வணக்கம். தமிழக அரசு மீது தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகளை எடுத்து எழுப்பும் போது உடனடியாக முதலமைச்சர் அவர்களுக்கு மத்திய அரசை நோக்கி வீசுவார். மத்திய அரசாங்கம் அதை பண்ணல இதை பண்ணலன்னு. இன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு, இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா சொல்றாரு. ஏன்னா யார் அந்த சார் பிரச்சனை கொஞ்சம் கிளம்பிட்டு இருக்கனால இப்ப அப்படியே மத்திய அரசாங்கம் பிரச்சனையை மாத்துறதுக்கான ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்காரு. என்ன சொல்றாருன்னா, மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொகுதி வந்து எங்களுக்கு குறைஞ்சிடும் அப்படின்றார். 2027 தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பே நடத்த போறாங்க. அதன் பிறகுதான் தொகுதி வரையறை பண்ண போறாங்க. அப்ப 2027 29 ஆயிடும். ஆக மொத்தம் 2026ஓட உங்க ஆட்சி முடிய போது நீங்க வீட்டுக்கு போக போறீங்க. உங்களுக்கு அந்த கவலை எல்லாம் வேண்டாம். இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, மக்கள் தொகை கட்டுப்படுத்தின மாநிலம், அதனை மட்டுப்படுத்தின மாநிலத்துக்கு எங்களுக்கு இது இந்த பனிஷ்மெண்ட் தேவையா அப்படிங்கிறார். மக்கள் தொகை எந்த அடிப்படையில் நீங்க கட்டுப்படுத்துறீங்க? மக்கள் தொகை எப்படி கட்டுப்படுத்துறீங்கன்னா, சாராயத்தை கொடுத்து பல இளைஞர்களை கொன்னு இருக்கீங்க, அப்படிதான் கட்டுப்படுத்துறீங்க. கள்ளக்குறிச்சியில எவ்வளவு பேர் இறந்திருக்காங்க, விழுப்புரத்துல கள்ள சாராயம் குடிச்சு எவ்வளவு பேர் இறந்திருக்காங்க, கஞ்சா குடிச்சு பல இளைஞர்கள் நாசமாகிட்டு இருக்காங்க, பல இளைஞர்கள் பைத்தியமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான், ஆண்மை இழந்து போயிருக்கான். அதனால இங்க கட்டுப்பாடு மக்கள் தொகை குறைஞ்சிருக்கு. மக்கள் தொகை குறைச்சிருக்கீங்க. அதாவது மக்கள் தொகையை அவனை வந்து அதாவது மக்கள் தொகை வளராத அளவுக்கு எந்த அளவுக்கு கெடுக்கணுமோ அத்தனை விஷயத்தையும் கெடுத்திருக்கீங்க. இது வந்து திமுக செய்த சாதனை, தமிழகத்தில் திமுக செய்த சாதனை. அதை நீங்க பெருமையா பேசக்கூடாது. இன்னைக்கு ஒவ்வொரு இளைஞர்களும் காலையில எந்திரிச்சு எப்படா கடை திறப்பாங்கன்னு கடை வாசல்ல போய் நிக்கிறான். எத்தனை மணிக்கிறான்? 12 மணி கடை திறக்கணும்னாலும் பரவாயில்ல, அந்த தனியா பார் வச்சிருக்கீங்கல்ல, காலையில 6 மணிக்கு, அந்த 6 மணிக்கு போய் நிக்கிறான். அந்த அளவுக்கு. ஏன்னா அதையும் ஓப்பனா தான் வச்சிருக்கீங்க. யாருக்கு கேட்கறது? கேட்டு எல்லாத்தையும் கமிஷன் வாங்கி வச்சுக்கிட்டு காலையில 6 மணிக்கெல்லாம் பெரும்பாலான கடைகள் திறந்துதான் இருக்கு. கடை திறக்கல, கடை சந்தில கொடுத்துட்டு இருக்கான். அப்ப இளைஞர்களை எந்த அளவுக்கு நாசமா போயிட்டு இருக்கீங்க? அப்ப நாசமா போகும்போது என்ன ஆகும்? மக்கள் தொகை கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். மற்ற மாநிலத்தெல்லாம் இது அந்த அளவுக்கு இல்லாதனால மக்கள் தொகை உயர்ந்திருக்கு. அதே போல நீங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரியா பார்வையில பார்க்கல, நீங்க மாற்று பார்வையும் பார்த்தீங்க. அதனுடைய விளைவு மக்கள் தொகை நம்ம கட்டுப்பாட்டுல இருந்திருக்கோம். அந்த சாதனை, மக்கள் தொகை கட்டுப்பாட்டுல சாதனை, அது உங்களையே சாரும். ஏன்னா சாராயத்தை கொடுத்து அவ்வளவு பேரை, அவ்வளவு குடும்பத்தை அழிச்சிருக்கீங்க. தெரிஞ்சு மொத்த மொத்தமா சாவறது கண்ணுக்கு தெரியுது. ஒரு ஏரியாவில் 50 பேர் 100 பேர் செத்தாங்க. ஆனா ஒவ்வொரு ஊர்லயும் தினமும் 2 பேர் செத்துட்டு இருக்கான். இது கண்ணுக்கே தெரியாம மக்கள் தொகை குறைப்பு. இந்த பெருமை எல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே உங்களையே சாரும், உங்க குடும்பத்தையே சாரும். நன்றி, வணக்கம்.